இது நாள் வரைக்குமே நிறைய விஷயங்கள்ல இந்த கடகராசனுடைய வாழ்க்கையில துன்பங்கள் என்பது நடந்திருக்கு முக்கியமா சொல்லணும்னா இவர்களுடைய வாழ்க்கையில ஒரு விஷயத்த இவங்க அடையணும்னு ஆசைப்படுவாங்க ஆனா இவர்களுடைய வாழ்க்கையில எந்த ஒரு விஷயத்த அடையணும்னு முயற்சி பண்றாங்களோ எதற்காக ரொம்ப கஷ்டப்பட்டு போராடி அதற்கான ஒரு விஷயத்த தொடனும் நினைக்கிறாங்களோ அந்த இடத்துல இவருடைய வாழ்க்கையில பெரும் பின்னடைவுல சந்திக்கிறார்கள் இந்த கடகராசி கடகராசினுடைய வாழ்க்கையில சொல்ல போனா ஒரு சில விஷயங்கள் இவர்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்குங்க அது எப்படி அப்படின்னா இவர்களுடைய வீட்டுகள் இருக்கும் போதும் சரி இவர்களுடைய பிரச்சனைகள் வரும்போதும் சரி நண்பர் அல்லது கணவர் இல்ல மனைவி இல்ல குடும்பத்தார்கள் தம்பி சகோதர்கள் என இவர்கள் மூலியமாக ஒரு சில ஆதாயங்கள் கிடைச்சிருக்கு அதாவது பிரச்சனைன்னு வரும்போது இவர்களை அனாதியா விட்டு யாரும் போகாதாம ஏதாச்சும் ஒரு உறவுகள் மூலியமா இவர்களுக்குடைய அந்த ஆதரவு என்பது கிடைக்கதான் செஞ்சிருக்கு ஆனா எல்லா முறையுமா கேட்டீங்க அப்படின்னா அதிகபட்ச முறைகள்ல குறைஞ்சபட்ச நேரங்கள்ல கிடைக்காமலும் இருந்திருக்குன்னு தான் சொல்லிக்கலாம் இந்த நிமிஷம் வரைக்கும் கடகராசியினுடைய வாழ்க்கையில கடன் பிரச்சனையினால ரொம்பவே கவலைப்பட்டுக்கிட்டு இருக்காங்க அது இல்ல இந்த கடகராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில போதுண்டாப்பா சாமி இதற்கு மேல இன்னாலெல்லாம் இந்த வாழ்க்கையில இந்த துன்பத்தை பட்டு எல்லாம் முடியாது எனக்கு இத்தனை நாள் வரைக்குமே எனக்குன்னு ஏதாச்சும் ஆசை இருந்துச்சா எனக்கு ஏதாச்சும் கனவு இருந்துச்சா எதுவுமே இல்லை நான் எல்லாமே என்னுடைய வாழ்க்கையினுடைய உச்சபட்ச கனவாகவும் ஆசையாகவும் நினைச்சது என் குடும்பத்தார்கள் சந்தோஷமா வச்சுக்கணும் அவர்களுடைய ஆசையை நிறைவேற்றி கொடுக்கணும் அப்படின்றது மட்டும்தான் எப்படி தெரியுமாறாங்க இந்த கடகராட்சிக்காரர்களுடைய குடும்பத்துல இவங்க இருப்பாங்க இவர்களுக்கு என்று அண்ணன் தம்பி இல்ல சகோதரர்கள் இல்ல சகோதரிகள் யார் இருந்தாலும் சரி அவங்களுக்கு ஒரு ஆசை இருக்கும் எப்படின்னா நான் ஒரு அரசாங்க உத்தியோகம் போகணும் அப்படின்றது இல்ல நான் ஒரு பிசினஸ் பண்றணும் என்ன திறமையை வச்சு நான் வெளிக்காட்டணும் அப்படின்ற ஒரு ஆசை இருக்கும் இந்த கடகராசிக்காரர்கள் என்ன செய்வாங்க தனக்குன்னு ஒரு ஆசைகள் அப்படின்றத இருந்திருக்கும் சிறு வயசுல இப்படி நான் அப்படி ஆனா இவங்களுடைய வயசு அதிகமாகும் போது தனக்கு ரொம்ப பிடிச்சவங்க குடும்பத்தார்கள் சகோதரர்கள் இவர்களுடைய ஆசைகளை நிறைவேற்றுவோம் அவங்க சந்தோஷமா இருந்தா போதாதா நான் சந்தோஷமா இருக்க மாட்டேன்னே அப்படின்ற ஒரு ரொம்ப உன்னதமான எண்ணத்தினால இந்த கடகராசிக்காரர்கள் செஞ்ச ஒரு விஷயம் தன் குடும்பத்தார்கள் அதாவது சந்தோஷத்திற்காகவும் தன்னுடைய சகோதரன் சகோதரி யாரோருடைய கனவிற்கு நிறைவேற்றணும் அந்த கனவை ஏன் கனவா நினைச்சிக்கிட்டு நான் அவங்களுக்கான உதவிகளை செஞ்சேன் அவனுடைய கனவை நிறைவேற்றுவதற்கு என்னால் என்ன முடியுமோ என்னால் என்ன முடியுமோ அதையும் செஞ்சேன் என்னால் முடியாத விஷயத்துக்கும் முயற்சி பண்ண செஞ்சேன் இப்படின்னு எல்லா விஷயங்களிலும் முயற்சி பண்ணி அவர்களுடைய தேவைகளை நிறைவேற்றி கொடுத்து அவர்களை சந்தோஷப்படுத்தினாங்க ஆனா என்னதான் நடந்துச்சு அவங்களுடைய வாழ்க்கையில உச்சத்தினுடைய அந்த எல்லைக்கு போனதுக்கு அப்புறமா நீ எல்லாம் யாரு ஒண்ணத்துக்கு உதவாதவன் அப்படின்ற மாதிரி எந்த ஒரு நபர் உதவி செய்தாரோ அவரையே துன்புறுத்துற மாதிரியும் வார்த்தைகளால கொள்ற மாதிரியும் இந்த கடகராசிக்காரர்களை நிறைய நாட்கள் வார்த்தைகளாகவே கொண்டிருக்காங்க இவர்களுக்கு என்ன செய்வதுன்னும் புரியல ஏன் நமக்கு பிடிச்சவங்க நமக்கு தெரிஞ்சவங்கதான் ஆனா இவங்களே இந்த வார்த்தைகளால நம்மளை ரொம்பவே காயப்படுத்திட்டாங்களேன்னு சொல்லி எத்தனை நாட்கள் மனம் இருக்கிறார்கள் இவர்கள் இப்ப வரைக்கும் இந்த ஒரு விஷயத்தினால இவர்களுக்கு என்ன செய்வதுன்னே தெரியல குழப்பத்துல அப்படியே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்க ஒரு நபர்னா அது இவர்கள் மட்டுமே தான் ஆனா இனி வரக்கூடிய காலங்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்பது முழுவதுமாக தீர்ந்து நல்லது நடக்க போகுது கடகராசிக்கார்கள் எத்தனையோ விஷயங்களை நினைச்சு பயந்திருக்காங்க கவலைப்பட்டிருக்காங்க துன்பப்பட்டிருக்காங்க ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இவர்களுக்கு அப்படிப்பட்ட கவலைகளும் துன்பங்களும் இல்ல பிரச்சனைகளும் எதுவுமே கிடையாது முழுமையான மாற்றங்களை அமைத்துக் கொண்டு சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் வாழப்போகிறார்கள் இனி எந்த இடத்துல தன்னுடைய வாழ்க்கையில அதிகப்படி என்ன துன்பத்தை சந்திச்சாங்களோ அதே இடத்துல இந்த கடகராசினுடைய வாழ்க்கையினுடைய உச்ச பட்சத்தினுடைய சிரிப்புகளை சந்திப்பாங்க எத்தனையோ இடங்களுக்கு போயிருப்பாங்க அங்க யார் யாரையோ மூலியமா அதிகமான கஷ்டங்களையும் துன்பங்களையும் இருப்பாங்க ஆனா இனி அப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாமே நீங்கி உச்ச பட்சத்தினுடைய சந்தோஷத்துக்குள்ளையும் மகிழ்ச்சிக்குள்ளையும் செல்வார்கள் இந்த கடகராசி தான் உண்மையாவே நடக்குமா சாமி எனக்குள்ள நடந்துச்சுன்னா இந்த கடவுளுடைய அத்தனை புண்ணியம் உங்கள்தான் அப்படின்னா நீங்க நிறைய சொல்ல போறீங்க ஏன்னா உங்களுடைய வாழ்க்கையில இதெல்லாம் நடக்க போகுது சரி இந்த கடகராசினுடைய வாழ்க்கை வருகின்ற காலங்களில் எப்படிப்பட்ட விஷயம் நடக்க போகுது எந்த ஒரு வாழ்க்கையை நீங்க ஆசைப்பட்டு வாழ் நடிச்சுங்களோ அதை எப்படி உங்களுக்கு அமையப் போகுதுன்றத பத்தி கொஞ்சம் தள்ள தெளிவாக பார்ப்போம் அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையால் இருப்பினும் இது வரைக்கும் நம்ம சேனல நீங்க சப்ஸ்கிரைப் பண்ண அப்படின்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பக்கத்து இருக்கக்கூடிய பெல் கணி கிளிக் பண்ணிக்கோங்க அப்பதான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும் அளவுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க சரிங்களா கடக ராசிக்காரீர்களே உங்களுடைய சந்தோஷத்திற்காக உங்களுடைய வீட்டுல ஒரு சுபகாரியங்கள் என்பது இனி கொஞ்ச நாட்கள் நடக்கும் ஏன் இன்னைக்கு நாளைக்கு கூட உங்களுடைய வாழ்க்கையில அது நடக்கலாம் ரொம்ப நாளா நீங்க காத்திருக்க வேண்டிய அவசியமே இல்லைங்க இன்னும் ஒரு சில தினங்களிலேயே உங்களுடைய வீட்டுல சுப நிகழ்ச்சிகள் இல்லை சுபகாரியங்கள் என்பது நடக்கும் அது எப்படிப்பட்டதாகனால இருக்கும் உங்களுடைய சந்தோஷத்துக்காக நடக்கக்கூடிய ஒன்றாக இருக்கும் ஆனா அது உங்களுக்காக இருக்கலாம் உங்களுடைய சகோதர குடும்பத்துல இருக்கக்கூடிய ஒருத்தங்க உங்களுக்கு ரொம்ப பிடிச்சவங்க உங்களுடைய பிள்ளைகளுக்கு கூட ஒரு சுபகாரியங்கள் என்பது நடக்கலாம் ஏன் நீங்க அந்த அளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான நாளாகவும் அந்த நாள் மாறும் அது மட்டும் இல்ல ரொம்ப காலமா சிரமப்பட்டு நீங்க ஐயோ கடன் பிரச்சனைல ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோமே இதற்கான தீர்வுகளே இல்லையா நமக்குன்னு யாரும் உதவி செய்ய மாட்டாங்கன்னு நீங்க நிறைய நாட்கள் யோசிச்சு பார்த்து குழம்பி இருப்பீங்க ஆனா அந்த செல்வ கஷ்டத்துக்கான தீர்வுகள் என்பது கிடைக்குமா அப்படின்ற ஒரு எண்ணத்தினால இவங்க ரொம்பவே குழம்பி போய் இருந்திருப்பாங்க ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல அப்படிப்பட்ட அந்த செல்வத்தினுடைய கஷ்டங்கள் என்பது தீரும் முக்கியமா நீங்க எந்த இடத்துல உங்களுடைய வாழ்க்கை நீங்க அதிகமா தொலைச்சிட்டு வருத்தப்பட்டீங்களோ அதே இடத்தில் இவருடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய அந்த செல்வ பிரச்சனைகளும் கஷ்டங்களும் தீர்ந்து மகிழ்ச்சிகள் என்பது உண்டாக போகுது இனி எந்த ஒரு சூழ்நிலையிலையும் நீங்கள் செல்வ கஷ்டம் ஏற்பட்டுருச்சுன்னு சொல்லி வருத்தப்பட வேண்டிய அவசியம் என்பது இருக்காது ஏன்னா உங்களுடைய வாழ்க்கையினுடைய மாற்றத்தினுடைய அத்தியாய நேரங்கள் காலங்கள் என்பது இப்போது வந்துருச்சு இனி நீங்க செல்வத்தினால் ஏற்படும் உங்களுடைய வாழ்க்கையில கஷ்டம் வந்துடும் நினைச்சு நீங்க பயப்பட வேண்டிய அவசியம் என்பதும் இல்லை அதற்கான சூழ்நிலைகளும் இல்ல காலங்களும் அமையுமான்னு கேட்டீங்கன்னா அதுவும் வாய்ப்புகள் கிடையாது அதனால இனி வரக்கூடிய காலங்கள்ல செல்வ கட்சி நினைச்சு நீங்க பயப்பட வேண்டிய அவசியம் என்பது இருக்காது அது இல்லை கடகராசினுடைய வாழ்க்கையில சில காலங்களாக இன்னைக்குன்னு இல்லைங்க சில வருஷங்களாகவே வச்சுக்கலாம் இவர்கள் ஒரு விஷயத்த சொல்றாங்க அப்படின்னா அதை பெரும்பாலமான நபர்கள் விளையாட்டாக எடுத்துப்பாங்க இவங்க எவ்வளவுதான் சீரியஸா பேசினாலும் காமெடி பண்ணால போ அப்படின்ற மாதிரி பாத்தீங்கன்னா வெறும் வார்த்தைகாலையே இவங்க வாயை அடைச்சிடுவாங்க இவர்களுக்கு என்ன செய்வதுன்னு தெரியாது என்னடா நம்ம ஒரு விஷயத்த கரெக்டா தான் சொல்றோம் அவங்களுடைய நல்லதுக்காக தான் சொல்றோம் ஆனா ஏன் அவங்க அதை ஏத்துக்க மாட்டுறாங்க ஏன் அதை நம்ப மாட்டுறாங்கன்ற ஒரு கேள்விதான் இவங்களுக்கு அதிகமா இப்ப வரைக்கும் இருந்துச்சு ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த கடகராசிக்காரர்கள் ஒரு வார்த்தையை வெளியே சொல்றாங்க அப்படின்னா அதை முழுவதுமாக நம்பக்கூடிய நபர்கள் என்பது இனி வரக்கூடிய காலங்கள்ல இவர்களுடைய வாழ்க்கையில இருப்பார்கள் எத்தனை நாட்கள் தன்னை யாருமே நம்பலேன்னு மனசு உடஞ்சு போயிருந்திருக்காங்க இந்த கடகராசிக்காரர்கள் என்னதான் இவர்களுடைய மனசு இருக்கக்கூடிய விஷயங்களை மத்தவங்ககிட்ட சொல்ல முயற்சி பண்ணா கூட மத்தவங்க யாருமே இவங்க சொல்ல வரக்கூடிய விஷயத்த காது கொடுத்து கூட கேட்கறது கிடையாது அந்த அளவுக்கு இவர்கள் நீ என்ன சொல்லிட்டுப்பா என்ன வச்சு அப்படின்ற மாதிரி பாத்தீங்கன்னா இவர்கள் விட்டு தள்ளி இருப்பது இவர்கள் பேச்சுகளை மதிக்காமல் இருப்பது அவமானப்படுத்துவதுன்னு எத்தனையோ விஷயங்கள் செஞ்சு அதிகமா காயப்படுத்திருக்காங்க இனி வரக்கூடிய காலங்களில் அப்படிப்பட்ட கஷ்டங்கள் இருந்து உங்களுக்கான விடுதலையும் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க யாரால அதிகமா துன்பப்பட்டங்களோ அதற்கான தீர்வுகளும் உங்களுடைய வாழ்க்கையில கிடைக்கும் இனி எந்த ஒரு சூழ்நிலைகளையும் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க எந்த காரணத்தை கொண்டும் பயப்பட வேண்டிய அவசியம் என்பது இருக்காது நீங்க எதிர்பார்த்த மாதிரி நம்பிக்கொடனும் முழுமையான மனத்தொன்று இருக்கும் போது நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே தீர்ந்து நல்லா நடக்கும் சரிங்களா சரி அடுத்தபடியாக முக்கியமான ஒரு விஷயம் நடக்க போகுதுங்க அது என்னன்னு வச்சிக்கிறீங்களா ரொம்ப காலமாகவே உங்களுடைய வயசு அதிகரிக்க அதிகரிக்க திருமணம் நடக்கும்ன்ற ஒரு அபிப்பிராயம் இருந்துச்சு ஆனா ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி வயசு அதிகரித்தாலும் இவருடைய வாழ்க்கையில அந்த திருமண பாக்கியத்தை பெற முடியாம ரொம்பவே கஷ்டப்பட்டாங்க எத்தனை நாட்கள் இவர்கள் மறுபடியும் மறுபடியும் பாத்தீங்கன்னா ஐயோ அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டு இருக்கீங்க ஆனா இனி வரக்கூடிய சிறிது காலங்கள்ல சிறிது வாழ்க்கையினுடைய மாற்றத்துகளிலேயே உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய அந்த தேவையில்லாத பிரச்சனைகளும் உங்களுடைய வாழ்க்கையில ஏற்பட்டிருக்கக்கூடிய தேவையில்லாத குழப்பங்களுமே நீங்கி நல்லது நடக்கப் போகுது இனி எந்த ஒரு சூழ்நிலைகளிலும் நீங்கள் வருத்தப்பட வேண்டிய அவசியம் என்பது இருக்காது ஒரு முழுமையான மாற்றங்களை வாழ்க்கையில சந்திச்சு மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் வாழ ஆரம்பிப்பீர்கள் இனி எந்த ஒரு சூழ்நிலைகளிலும் நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லைங்க உங்களுடைய வாழ்க்கையினுடைய அந்த ஒரு மாற்றம் தான் இப்போது போகுது இனி நீங்கள் எந்த ஒரு விஷயத்திற்காகவும் அதிகமா பயப்பட வேண்டாம் தைரியமா இருந்தாலே போதும் உங்களுடைய வாழ்க்கையில எல்லா விதமான மாற்றங்களையும் நீங்கள் சந்திக்க முடியும் இதுக்கு அடுத்தபடியாக கடகராசினுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய விஷயம் நோயினால் ஏற்பட்டிருக்கக்கூடிய பிரச்சனைகளால நீங்க ரொம்ப துவண்டு போயிருப்பீங்க ஐயோ சாமி என்னால முடியல அப்படின்ற அளவுக்கு நீங்க போயிருப்பீங்க ஆனா அப்படிப்பட்ட பிரச்சனைகள் அப்படிப்பட்ட கஷ்டங்கள் என்பது இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுடைய வாழ்க்கையில மகிழ்ச்சிகரமானதாகவும் சந்தோஷம் ஏற்படுத்தக்கூடிய விஷயமாகவும் இருக்கும் இனி எந்த ஒரு சூழ்நிலையிலும் எதற்காகவும் நீங்கள் கஷ்டப்பட வேண்டிய அவசியம் என்பது இருக்காது அதிசயங்கள் என்பது எப்போதாவது நடக்கும் ஆனா இனி வரக்கூடிய காலங்களில் கடகராசினுடைய வாழ்க்கையே அதிசயமா மாறப்போகுது இனி நீங்க எந்த ஒரு சூழ் சூழ்நிலைகளையும் எதற்காகவும் பயப்பட வேண்டாம் நீங்க ஆசைப்பட்ட ஒரு வாழ்க்கை உங்களுக்கானதாக கிடைக்கும் உங்களுக்கான மாற்றங்களோடு கிடைக்கும் தைரியமுடனும் முழுமையான மனசுடனும் நம்பிக்கையுடனும் இருந்து வாருங்கள் இனி வரக்கூடிய காலங்களில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் வாழ ஆரம்பிக்க முடியும் இனி சூழ்நிலைகள் தகுந்தாப்புல நீங்க உங்களை மாத்திக்கணும்னு நினைக்க வேண்டாம் சூழ்நிலையே உங்களுக்காக அக்காதாக மாறிவிடும் நம்ப காத்திருங்கள் நல்லது நடக்கட்டும் நீங்கள் நினைத்த மாதிரி உங்களுடைய வாழ்க்கை மாறி நல்லதாக இருக்கும் எந்த